அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளே, நெஞ்சை உலுக்கிய ஒரு ஈமானிய சம்பவம் இதை நாம் கடந்து வந்திருப்போம், வாசித்திருக்கலாம் அல்லது கேள்விப்பட்டிருக்கலாம். நம்மளுடைய ஈமானை வலுப்படுத்திக் கொள்ளும் வண்ணமாக சற்று முன்பாக இதை பற்றியான அந்த சம்பவத்தை வாசித்ததனுடைய அடிப்படையிலே உங்களுக்கு மத்தியில் இதை ஒரு சிறிய இந்த நேரத்தில் பகிர்ந்து கொண்டு நம்மளுடைய ஈமானை இன்னும் வலுப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி இந்த சம்பவத்தை நான் முன்வைக்க விரும்புகிறேன். அதாவது இந்த பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். மாஷிதா பின் மாஷிதா இப்னத்தி ஃபிரவுன், ஃபிரௌனுடைய மகளுடைய தலைவார அவர்களுக்கு தலைவாரி விடக்கூடிய ஒரு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி மாஷிதா என்று அவர்களை வரலாற்றில் அடையாளம் காணப்படுகிறது. இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதில், ஹாக்கிமில், இப்னு ஹிப்பானில், தபரானி போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே ஆதாரபூர்வமான ஹதீஸாக சம்பவமாக இடம்பெற்றிருக்கிறது. முஸ்னத் அஹ்மது முதல் வால்யூமில் நம்ம முந்நூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக இதை நம்ம பார்க்கலாம். செய்திக்கு வர்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணம் போனாங்கல்ல, அப்படி மேராஜ் பயணம் போயிருக்கும் போது ஒரு இடத்த கடந்து போகிறாங்க. ராய்ஹா தய்யிபா, ஒரு அழகிய ஒரு நறுமணம், மனம் கமலக்கூடிய ஒரு நறுமண நறுமணமான ஒரு இடத்த கடந்து போகிறாங்க. ஒரு ஸ்பாட், ஒரு இடத்த கடந்து போகிறாங்க. அப்போ மா ஹாதிஹி அர் ராய்ஹத்து தய்யிபான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி நிறைய அவங்க கேட்ட விளக்கம் சொன்னதெல்லாம் நம்ம மேராஜுடைய பாடத்தில் படிச்சிருப்போம். அந்த மாதிரி இது என்னன்னு கேட்குறாங்க. இது என்ன அழகான ஒரு நறுமணமாக இருக்குது அப்படிங்கும்போது, இது வந்து மாஷிதா பின் இப்னத்தி ஃபிரௌனுடைய பகுதி, அவங்களுடைய இடம், அவங்களுடைய ஃபேமிலி, அவங்களுடைய குடும்பம் இருக்கக்கூடிய அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சொர்க்கத்தினுடைய பகுதி, அதான் நறுமணத்தால் கமல்கிறது அப்படின்னு சொல்லும்போது மாஷானுஹா அவங்களுடைய சம்பவம் என்ன அப்படின்னு ரசூல்லா கேட்குறாங்க. இதை கேட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பிறகுதான் இந்த உம்மத்துக்கு இந்த செய்தி என்பது கிடைத்தது. அப்படி கேட்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நாள் இந்த மாஷிதா இப்னத்தி ஃபிரௌன், இந்த மாஷிதா எனக்கூடிய பெண்மணி, இவங்க அல்லாஹ் மீது ஈமான் கொண்ட மூமினான பெண். ஃபிரௌன் சம்பவம் தான் நமக்கு தெரியுமே, ஃபிரௌனுடைய கொடுமையான அவனுடைய குணம், அவன் தன்னை இறைவன் என்று வாதிட்டது. இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில் இவங்க அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட ஒரு ஈமானிய மூமின் பெண்மணியாக இருந்தாங்க. அவங்க வந்து தலைவாரி கொண்டிருக்கிறாங்க ஃபிரௌனுடைய மகளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பெண். அப்படி தலைவாரி விட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த சீப்பு முஷ்த் எனக்கூடிய அந்த சீப்பு கீழே விழுகுது. அப்ப பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு திரும்ப அவங்க தலை வாடுறாங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு அந்த அந்த ஃபிரௌனுடைய மக கேட்கிறா, பிஸ்மில்லான்னு என்ன அர்த்தம்? இறைவனின் பெயரை கொண்டு, அல்லாவின் பெயரை கொண்டு. என்ன அல்லாங்கிற, அல்லான்னு என்ன, அல்லாவுடைய பெயரை கொண்டு அப்படிங்கிற, அல்லானா என்ன அப்படின்னு கேட்கும்போது, ரப்பி அல்லாஹ், எனது இறைவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது, என்னது உன் இறைவன் அல்லாவா? ஏன் எனது தந்தை ஃபிரௌன் அல்லவா அனைவருக்குமான கடவுள்? ஏன்னா அவன் அப்படித்தானே சொன்னான், ஆனா ரப்புக்கும் லாயிலா, உங்களுடைய மேலான இறைவன் நானே அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அவன் பயமுறுத்தி தன்னை தான் வணங்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையிட்டு இருந்தான். அப்ப அவனுடைய மகளும் ஃபிரௌனை தான் வணங்கிட்டு இருக்கிறான். ஏன் அத்தா தானே எல்லாருக்கும் கடவுள், என்ன அல்லாங்கிற அப்படிங்கும்போது, உஹ்பிருக்க உஹ்பிரு ஹாதா இந்த அபி, என்னுடைய தந்தையிடத்தில் இதை நான் சொல்ல போறேன் அப்படின்னு கேட்கும்போது தாராளமா நான் சொல்லிக்க அப்படின்ட்டாங்க.
அவர்கள் ஈமானிய உணர்வு கொண்ட வீரதீரமான ஒரு பெண்மணி அவங்க. அதுக்கப்புறம் போய் சொன்னதுக்கப்புறம் ஃபிரோன் ஃபதுய பிஹா ஃபதுயத் பிஹா அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அந்த பெண்மணி அழைக்கப்பட்டு இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. என்ன உன்னுடைய இறைவன் அல்லான்னு சொன்னியாமே, உனது இறைவன் யான் மர் ரப்புக் என்று அவன் கேட்கிறான். நாம் எல்லாம் இந்த கேள்வி கேட்கப்பட இருக்கிறோம் கபரிலே. அல்லாதில் அந்த நேரத்தில் நமக்கு ரப்பி அல்லாஹ் என்று சொல்வதற்கு நம்மை ஸ்திரப்படுத்தணும். ஆமீன். அந்த பெண்மணி உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று தெரிந்த போதிலும் கூட சொன்னாங்க ரப்பி அல்லாஹ் என்று சொன்னாங்க. ரப்பி வ ரப்புக்கு அல்லாஹ்னு சொன்னாங்க. இன்னும் துணிவோட சொன்னாங்க, என்னுடைய இறைவன் உன்னுடைய இறைவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு பிறகு சொன்னா, எனக்கு நீ எனக்கு நீ மாறு செய்கிறாயா, என்னை கடவுளா நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தோட சுருக்கத்துக்கு வருவோம். இதை கேட்ட ஃபிரோன் உடனடியாக ஆணை பிறப்பித்தான். அதாவது பசுமாட்டினுடைய வடிவத்திலே நீங்கள் செம்பை காய்ச்சுங்கள், அதை உருக்குங்கள், அதில் இவள் போடப்பட்டு இவள் நோமினை செய்யப்பட வேண்டும், இவர் கொல்லப்பட வேண்டும் என்று இவளுக்கும் இவளுடைய பிள்ளைகள், நிறைய பிள்ளைங்க அவங்களுக்கு இருந்தாங்க, சிறிய சிறிய குழந்தைகள், எல்லாரையும் போட்டு பொசுக்குங்க. ஏன்னா இது எல்லாருக்குமான பாடம் படிப்பினர்கள், யாருக்கும் இந்த துணி வந்துடக்கூடாது, ஃபிரோன் அல்லாத ஒருவனை கடவுளாக எடுத்துக்கொள்ளக்கூடிய துணி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பச்சை பிள்ளையும் நம்ம போட்டு எரிச்சாதான் இது கடைசி காலம் வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு பயத்தை தருங்கிறதுக்காக இரக்கம் இல்லாமல் இந்த பெண்ணையும் இந்த பெண்ணோடு சேர்ந்த குழந்தைகளையும் போட்டு எரிங்க பொசுக்குங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். சொன்னாலே அந்த கட்டளை என்பது நிறைவேற்றப்படும். அந்த அடிப்படையில வாஹிதன் ஃபவாஹித ஒவ்வொன்றாக அந்த பைன எதைஹா அந்த பெண்ணுக்கு முன்பாக ஒவ்வொரு குழந்தையா தூக்கி நெருப்புல போடுறாங்க. இந்த பெண் அதை பார்த்துக்கிட்டு அல்லாவுக்காக பொறுத்துட்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இவைகள் இந்த குழந்தைகள் சொர்க்கத்துக்காக எடுத்து செல்லப்படுகிறது என்ற அந்த அமைதியோடு அந்த சபரோடு அதை பொறுத்துக் கொள்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் சம்பவமாக கேட்கிறோம். உண்மையில் அந்த பெண்ணுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதற்கு பிறகு எப்பொழுது பால்குடி பெண் பிள்ளை ஒரு பிள்ளை இருக்குது, பால் குடிப்பாட்டக்கூடிய அந்த பச்சிளம் பிள்ளை வருது, அந்த குழந்தையை தூக்கி போடக்கூடிய சந்தர்ப்பம் வரும் பொழுது அந்த குழந்தை பேசியது தக்கல்லம், அந்த குழந்தை பேசியது இக்தஹ்மி, இன்னொரு ரிவாயத்தில் இஸ்பிரி யா யா அம்மா, எனது தன் எனது தாயே, அதாவது உம்மா அம்மா என்ற வார்த்தை அருமை தாய் என்ற அடிப்படையில் அரபு மொழியில பயன்படுத்தப்படும். ஆக எனது எனது பாசத்துக்குரிய தாய், அந்த குழந்தை பேசாது, இயல்பில் பால்குடி பிள்ளைகள் பேசாது, சரிங்களா? ஆனா அல்லாஹ் அந்த குழந்தையை பேச வச்சான். எனது அருமை தாயே நீ பொறுத்துக்கொள், ஃபஇன்ன அதாப துன்யா ஃபஇன்ன அதாபல் ஆஹிரா அஹூன் மின் அதாபி துன்யா, இந்த உலகத்தில் இருக்க ஏற்படக்கூடிய தண்டனை விடவும் அதாபை விடவும் வேதனை விடவும் மறுமையினுடைய வேதனை தான் மிக மேலானது, அது கடினமானது, அதற்கு முன்பாக இது ஒன்றும் இல்லை, அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கொள் என்று அந்த பச்சை பிள்ளை பேசியது. பிறகு அந்த குழந்தையும் போடப்பட்டு எரித்து சாம்பலாக்கப்பட்டது. கடைசியாக அந்த பெண்மணியும் போடப்பட இருக்கிறாள். அப்ப அந்த பெண்மணி ஒரு ரெக்வஸ்ட் கேட்டாங்களாம், இன்னல் இலைக்க ஹாஜா, எனக்கு ஒரு உன்னிடத்தில் ஒரு வேண்டுகோள் இருக்கிறது, நிறைவேற்றுவாயன்னு சொல்லி கேட்டாங்களாம். தாராளமா செய்கிறோம், என்ன அப்படின்னு சொல்லி அவன் திமுறா கேட்டான். என்னுடைய எலும்புகள் என்னுடைய பிள்ளைகளுடைய எலும்புகள் அனைத்தையுமே ஒன்று சேர்த்து அது ஒன்றாக நீ அதை புதைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அதே மாதிரி தாராளமாக செய்கிறோம் என்று அவன் சொல்லி அதே மாதிரி செய்யப்பட்டு இந்த பெண்ணும் நெருப்பில் போடப்பட்டு பொசுக்கப்பட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் உயிரை விட்டார்கள். ஈமானுக்காக வேண்டி அவர்கள் உயிரை விட்ட வீர தீர பெண்மணிகளில் இவரும் இடம்பெறுகிறாங்க. இந்த செய்தி அறியக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கடைசியாக சொல்றாங்க, தக்கல்லம் அரபு சிகார், நான்கு சிறு பிள்ளைகள் பச்சிளம் பிள்ளைகள் வரலாற்றிலே பேசி வைக்கிறது. ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது ஜுரைஜ் அவர்களுடைய அவர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு சாட்சி சொல்வதற்காக ஒரு குழந்தை, அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பழி சுமத்தப்பட்ட போது ஒரு பச்சிளம் பிள்ளை பிள்ளை அவர்களுக்காக சாட்சி சொன்னது. நான்காவதாக மாஷிதா இப்னத்தி ஃபிரௌன், ஃபிரௌனுக்கு தலைவாரக்கூடிய இந்த பெண்ணுடைய பச்சிளம் பிள்ளை வரலாற்றில் பேசியது என்பதையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இதற்கு பிறகுதான் இந்த செய்தி அஹ்மது, இப்னு ஹிப்பான், தப்ரானி, ஹாக்கிம் போன்ற ஹதீஸ்களிலே இடம்பெற்றதாக பார்க்கிறோம். அல்லாஹ்வுக்காக வேண்டி ஈமானை அவர்கள் மறைக்க அவர்கள் விரும்பவில்லை, வெளிப்படுத்தி உயிரையும் கொடுத்தார்கள். இந்த ஈமானை நாம் வலுப்படுத்துவதற்காக, இந்த ஈமான்படி வாழ்வதற்காக நீங்களும் நானும் என்ன செய்யறோங்கிறது இந்த நேரத்தில் நம்ம யோசிப்போம். அவர்கள் மாஷா அல்லாஹ் சொர்க்கத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார்கள். சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த பகுதியே நறுமணத்தால் கமலக்கூடிய ரீதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டது என்றால் எந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களை அங்கீகரித்துக் கொண்டான், அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தந்தான் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஈமானோடு வாழ்ந்து ஈமானுக்காக வேண்டிய தியாகங்களை செய்து ஈமானோடு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம் சமுதாய மக்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இருந்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.